ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகாபரிவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய தமிழ் குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். பன்னிரண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொதுவான பலனை கொடுக்க போறோம். தொடர்ந்து நம்ம குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய பேர் நிறைய எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி வரப்போகுது, இந்த வருஷத்துல பன்னெண்டு ராசிக்கும் எப்படி யோகமா கொடுக்க போறாரு, இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறோம். பொதுவாக இந்த வருஷம் என்னதுல பிறக்குது, விருச்சக லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. ராசி என்ன ராசி, மிதுன ராசி, மிருகசீரத்துல பிறக்குது. பொதுவா பாருங்க, எட்டாவது ராசியில இந்த வருஷம் பிறக்குதுங்க. காலபுருஷனுக்கு விருச்சக லக்னத்துல எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலக ரீதியில நிறைய விஷயத்த பார்க்கலாம். செவ்வாய் ராஜா வராரு, சனி பகவான் மந்திரியா வராரு. செவ்வாய்னா நெருப்பு கிரகம். அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்த உலக ரீதியில பார்க்கலாம். பூகம்பம், போலீஸ், ராணுவம், நிறைய விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட தடைகள், இது எல்லாமே இந்த வருஷத்துல பார்க்கலாம். இதான் இந்த வருஷத்துல பஞ்சாங்கத்துல குறி குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா குரோதி தமிழ் புத்தாண்டு, குரோதிலே பேர் இருக்கு பாருங்க, அது பேரே ஆக்ரோஷமான பேரு. அப்ப பஞ்சாங்கத்துல என்ன குறிப்பிட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும், மழை தேவையான மழை பெய்யாது அப்படின்னு பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்காங்க. அது உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஒரு பலனை கொடுக்க போறாரு இந்த வருஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டுங்கிறது பாருங்க, இந்த பொதுவா தமிழ் புத்தாண்டுங்கிறது எந்த கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க, நாலு கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒவ்வொரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த பொது பலனை எடுப்பாங்க. இந்த வருஷம் இப்படி இருக்கும், இதுல நல்லா இருக்கும் இந்த ராசிக்குன்னு சொல்லுவாங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறேன்னா, இந்த நாலு ராசி சொன்னேன் பாத்தீங்களா, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இது போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதம் பலன் பலனை நம்ம எடுக்க போறோம். அது இல்லாம இந்த வருஷத்துக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இருக்க போகுது இந்த பன்னிரெண்டு ராசியும், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி கால புருஷனுடைய பதினோராவது ராசி தாங்க இந்த கும்ப ராசி. அப்ப இந்த கும்பத்துல பிறந்தா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? பயங்கரமான சிந்திக்கிறக்கூடிய குணம் கும்ப ராசி தான் சொல்றாங்க. ஏன்னா இது வந்து லாப ராசிங்கிறாங்க. இந்த ராசியை சொல்றதே லாப ராசி அப்படிங்கிறாங்க. ஏன்னா கால புருஷனுக்கு அது பதினோராவது ராசியா வர்றதுனால இது லாபஸ்தான ராசி அப்படிங்கிறாங்க. அது இல்லாம அதுக்குரிய உருவம் என்ன கொடுத்துருக்காங்க? கலசத்துடைய உருவம் கொடுத்துருக்காங்க பாருங்க. கலசம் எங்க இருக்கும் சொல்லுங்க? ஒரு மதிப்பு மரியாதை உள்ள இடத்துலதான் கலசம் இருக்கும். அது மாதிரிதான் இவங்களுடைய குணம் இருக்கும். அப்படியே சொல்லணும், கும்பத்தை தூக்கி அப்படியே பலன் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இவர் எங்கே போனாலும் இவர் என்ன எதிர்பார்ப்பாரு? அதிகமாக ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டர் கும்பம். அவ்வளவுதான். ஒரே முடிவா இருக்கும், ஒரே நிலை பேச்சா இருக்கும். அதான் கும்பம். உங்களுடைய பேச்சு தன்மை இருக்கும். இப்படி பேச மாட்டா அப்படி பேச மாட்டா, ரெண்டும் பேச்சு தன்மை எல்லாமே ஒரே மாதிரி பேசக்கூடிய குணம் கும்பராசி நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏன்னா இது ஸ்திர ராசிங்க. ஸ்திரனா ஒரே நிலையா நிக்கக்கூடிய ராசி. ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா பின் வாங்க மாட்டார். நம்பி ஒரு விஷயத்துல இவர்கிட்ட இறங்கலாம். கும்பம் அதான் கும்பம். சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய குணம் கும்பத்துக்கிட்ட இருக்கணும். கும்பராசியில பிறந்தா நீங்க இருக்கணும். அந்த அந்த மைண்ட் செட் உங்கள்கிட்ட இருக்கும். அடுத்து எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்களேன், இவங்கள்ட்ட ஸ்லோவானா பார்க்க தெரியாது சரிங்களா? ஃபாஸ்டா போய் அந்த வேலையை பார்த்துருவோம். ஏன்னா அது காற்று ராசி. என்ன ராசி? காற்று. அந்த அந்த கும்பத்தில் உள்ள காற்று வந்து சூறாவளி காற்றுங்கிறாங்க. அப்ப சூறாவளி எப்படி சுத்தி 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 பறக்கும், இது மாதிரிதான் இவங்க எண்ணங்கள் சுத்தி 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 அந்த வேலையை அடையுங்கிற மைண்ட் செட் தான் இருக்கும் கும்பம். அது மட்டும் இல்ல, ஒரு லட்சியத்தோட இருக்கும். கும்பங்கிறது ஒரு லட்சியவாதின்னு சொல்லணும். முடிவு பண்ணிட்டா பின் வாங்க மாட்டாங்க கும்பம். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன், குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். கும்பராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. கும்பராசி நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே நம்முடைய சேனலுக்கு கும்பராசி என்பதுதான். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுத திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்ம சேனலை பார்த்தா உங்களுக்குள்ள உங்களுடைய துன்பங்கள் மறக்கணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல பிறந்துட்டா எல்லாத்துக்குமே இறைவன் கண்டிப்பா ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். கலியுகத்துல பிறந்த அனைவருக்கும் சொல்றேன், கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எப்ப அந்த கர்ம வினை வேலை செய்யும்? அந்த நேரம் திசை புத்தின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அவங்களுடைய பிறப்பு ஜாதகம் சொல்லுவாங்க, திசா புத்தியை பார்க்கணும்பாங்க.
நம்ம உடம்புல ஒன்பது கிரகத்தை எழுதி வச்சு அப்படியே ஏக்க ஏங்கும் நம்ம உடம்புல. நம்ம பிறக்கும் போது நம்மளை நம்முடைய ஜாதகத்தை போட்டோ எடுத்து வைப்பாங்க. அதான் செராக்ஸ் எடுத்து வைக்கிறதா நம்முடைய ஜாதகம். நம்ம பிறக்கும் போது ஒன்பது கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, நீ நம்ம பூமியை பார்க்கும்போது எந்தெந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கு, எந்த கிரகம் யோகமா இல்லை. நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இவர் இத்தனை வயசுல இப்படி இருப்பாரியா, ஆளு நல்ல ஒரு பயங்கரமா வருவாரியா, தொழில சிறந்து விளங்குவாரியா, ஒரு மதிப்பு வர அந்தஸ்து கருவத்தோட இருப்பாரியா, பத்து பேரை வச்சு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவர்கிட்ட இருக்கியா, இவர் வீரமானவியா விவேகமானவியா, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல உள்ள கிரக அமைப்பை வச்சு சொல்லுவாங்க. நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு அந்த நேரத்துல அந்த கிரகம் திசை நடத்து பாத்தீங்களா, உங்க நட்சத்திரத்தை வச்சு அந்த திசாபுத்தி நடக்கும். இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இதுல நீ தொழில எப்படி போவ, பிசினஸ் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வெளிநாடு போவ, வெளியே எதை சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல திசாபுத்தியை கம்பேர் பண்ணி தான் சொல்லுவாங்க. அதனாலதான் நான் எல்லா வீடியோஸ் என்ன சொல்லுவேன்னா, இது பொது பலனா பாருங்க. உங்களுடைய கிரகம் நீங்க பிறக்கும் போது அந்த கிரகத்தோட இந்த கோச்சார கிரகம் மேட்ச் பண்ணும். சந்திக்கும் போது இந்த கோச்சார கிரகம் விதிஜாதோடைய கிரகத்தை சந்திக்கும் பொழுது அது நல்லதா இருந்தா அது நல்லா பண்ண அழகா கொடுக்கும். அங்கே விதியிலே சரியா இல்லைன்னா இந்த இந்த கோச்சார கிரகம் போய் ஒண்ணும் பண்ண முடியாது. அதான் எல்லா வீடியோ என்ன சொல்றேன், ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொடுக்கக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தான், அதை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க துல்லியமா வரும். இப்ப இந்த கும்பத்துக்கு எது மாதிரி பலன் கிடைக்க போதில்லை, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோம். இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, இந்த வருஷத்துல கிரக அமைப்பு எங்க எங்க இருக்குது. பொதுவா அந்த மா வருஷ பலன் எதை வச்சு மையப்படுத்தி எடுக்கிறாங்கன்னா, மூ நாலு கிரகத்தை மையம் வச்சு எடுப்பாங்க. நல்லா பாருங்க, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது பகவான், இந்த நாலு கிரகம் தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. இவங்களை மையமா வச்சு எடுக்கிறது தான் இந்த வருட பலன். அப்ப இந்த நாலு கிரகம் எங்க இருக்கோ அது மாதிரி அந்த பலனை கொடுத்து போயிடும். இப்ப இந்த கிரகத்தை பார்ப்போம். உங்க ராசியில சனி பகவான் இருக்கிறார். இந்த வருஷம் ஃபுல்லா உங்க ராசியில தான் சனி பகவான் இருப்பார், இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு ஃபுல்லாவே. அடுத்து இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் இருக்கார். அடுத்து பாத்தீங்கன்னா நான்காம் பாவத்துல குரு பகவான், கேந்திரத்துல குரு, நான்காம் பாவத்துல சுகஸ்தானத்துல குரு உட்காந்துருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. இந்த குரு வந்து இப்ப சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. எட்டாம் இடத்துல குரு பகவான். இந்த கிரக அமைப்பு மட்டும் தான் இந்த வருஷத்துல இருக்குது. இதுல பாருங்க, உங்க ராசிலே சனி, உங்க ராசிலே சனி பகவான், ராசிலே சனி பகவான். இது வந்து ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? இவங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிச்சிருக்கு அப்படிம்பாங்க. அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியே சொல்லி நிறைய பேர் பயமுறுத்துவாங்க.
என்னங்க ஏழரை சனி நடந்துருக்கு, இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, நல்லா இருக்கா? இதுக்கு முன்னாடி விரைய சனி நடந்துச்சு, இப்ப ஜென்ம சனியா வராரு, எப்படி கொடுப்பாரு? நல்லா பாத்துக்குங்க. சனி பகவான் உங்க விதி ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு மட்டும் பாருங்க. இது நான் எல்லாருமே பார்க்கக்கூடிய இதை பார்த்து கேட்டுக்குங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, ஒவ்வொரு லக்னத்துக்கும் சனி பகவான் யோகரா வந்துடுவார். நல்லா பாத்துக்கணும். எல்லாருமே சனி பகவானை கெட்டவன்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு லக்னத்துக்கு சனி பகவான் யோகமான கிரகமா வரும். ஒருவேளை உங்களுக்கு யோகமா இருந்துட்டாருன்னா இங்க டாப்பா இருக்கும் இந்த ஏழு சனி. நல்லா பாத்துக்கணும். டாப்பான பலனை கொடுத்துட்டு போயிடும், அவ்வளவுதான். எதிர்பார்க்காத பலன், எதிர்பார்த்த விட யோகமான பலனை அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இதுதான் ஏழரை சனிங்கிறது. ஏழரை சனி வரும்பொழுதாங்க ஒருத்தர் நல்லா வந்திருக்காரு. இதுல நான் நிறைய ஜாதகத்துல கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஒரு சில பேர் மன வருத்தமா சொல்றாங்க, இருந்தாலும் இந்த சனி வந்த பிறகுதான் அவங்களுக்கு யோகமே வந்திருக்குது. நல்ல பலனே பார்த்திருக்காங்க. அதான் சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. இதுக்கு பல மொழியே உண்டு. எல்லாரும் சனி பகவான் கெட்ட கிரகம்னு சொல்றாங்க. சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து அவர் நல்லவரா கெட்டவரா முடிவு பண்ண முடியும். சோ சம்பந்தம் இல்லாம சனி பகவான் கெட்டவன் யாரும் சொல்லக்கூடாது. ஒருவேளை நீங்க ஏதோ ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஒரு லக்னம் விழுவும், ஆறு ஆறரை மணில இருந்து சூரிய உதயத்துல இருந்து. அது நல்ல லக்னமா இருந்தா சனி பகவான் யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரை இந்த வருஷம் புத்தாண்டு கும்பத்துக்கு சூப்பரான புத்தாண்டு. ஏன் நல்ல புத்தாண்டு சொல்றேன்னா, சனி பகவான் இந்த வருஷம் ஃபுல்லா போகக்கூடிய நட்சத்திரம் ரெண்டே நட்சத்திரம் மட்டும் தாங்க போறாரு. புரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரத்துல போயிட்டு வக்ரமாயி ரிவர்ஸ்ல வந்து சதயத்துல வந்துட்டு மறுபடியும் புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. இந்த ரெண்டு நட்சத்திரம் வந்து அவர் வேற நட்சத்திரத்தை தாண்டவே மாட்டார். புரட்டாதி நட்சத்திரங்கிறது உங்களுடைய குருவுடைய நட்சத்திரம். உங்களுக்கு பார்க்கணும், உங்களுக்கு குருவுடைய நட்சத்திரம் தான் ஃபுல்லா போறார். அப்புறம் சதய நட்சத்திரம், அது யாருடைய நட்சத்திரம்? ராகுடைய நட்சத்திரம். இந்த ரெண்டு கிரகம் உங்க இடத்துல உங்க ஜா உங்களுடைய ராசிக்கு இடத்துல எங்க இருக்குது? ரெண்டாம் இடத்துல இருக்கு, நாலாம் இடத்துல இருக்கு. எல்லாமே கேந்திர யோகத்துல போய் உட்கார்ந்துருக்குது. இப்ப போய் கெட்ட பலனை சொல்ல முடியுமா? ரெண்டுலயும் நாலுலயும் உட்காந்துருக்குங்க. ரெண்டுங்கிறது நான் பணங்க, வருமானம், இன்கம், தொழில், இந்த இடத்துல போய் உட்காந்துருக்காரு ராகு. நாலு குருவுடைய நட்சத்திரத்துல போறாரு. புரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம், அது எங்க போய் உட்காந்துரு? குரு நாலுல போய் சுகஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. அதுவும் சுக்கிரன் வீட்டுல போய் அள்ளி உங்க நட்பு கிரகமான சுக்கிரன் வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. இப்ப போய் கெட்ட பலனை சொல்ல முடியுமா இங்க? ஏ அப்ப பயங்கரமான இது விபரீத ராஜயோகமா தான் வேலை செய்யும். யாருக்கெல்லாம் சனி பகவான் ஜாதக அமைப்புல நல்லா இருக்கணும். ஏழரை சனி உங்களுக்கு பாதிப்பு இல்லாம நல்ல ஒரு அமைப்புல இருந்துட்டால் டாப்பான யோகம். நல்லா பாத்துங்க. இதுவே சனி பகவான் சரியில்லைன்னா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு தெரியுங்களா?
உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பன்னிரெண்டாம் மாதம் சனி இருந்தாரா? நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை கொடுத்தாரு. கணவன் மனைவி பிரச்சனை நிறைய பேருக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். நண்பர்கள்ட்ட நிறைய பேருக்கு பிரச்சனை இருந்திருக்கும். கூட்டு தொழில பயங்கரமான வில்லங்கம், காசு பணத்தை கொடுத்துட்டு ஏமாத்துறது, வேலையை மாத்துறது, நிரந்தர வேலை ஒரு ஸ்டெடியான ஒரு வேலை பார்க்க முடியல, மாறிக்கிட்டே மாறிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்காங்க. வெளிநாட்டுல ஒருவும் சரி, இங்கே உள்ளவங்க சரி, ஒரு சரியான ஒரு அனுகூலம் இல்லை. அவர் ஏழாம் இடத்தை பாத்துக்கிறாரா, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் கொடுத்தாரு, மக்கள்கிட்ட கெட்ட பேர், உங்களுடைய புகழ் அந்தஸ்து கௌரவம் சரியில்லை. மாணவ மாணவி படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு படிப்பு நல்லா படிச்ச குழந்தை இந்த ஒன்றரை வருஷமா படிக்கல, ஒரு வருஷமா படிக்கல அப்படின்னு சொன்னவங்க பல பேரு. பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டேன், இன்கம் வருமானத்தை கொடுத்துட்டேன், அந்த பணத்தை வாங்க முடியல, கொடுத்த பணம் அப்படியே அந்த இடத்துல கிடக்குது, எனக்கு என்னன்னே தெரியல, என்ன காரணம்னு தெரியல. கண்டிப்பா இருந்திருக்கும். பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்திருக்குங்க. உங்களுடைய தாயுடைய உடல் இடத்துல, பூமியில, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஏதாச்சும் கலகம் பிரச்சனை இருந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். இது எல்லா சம்பவமுமே நடந்திருக்கும். சனி பகவான் சரியில்லாதவர்களுக்கு கண்டிப்பா பாருங்க, கும்பராசி நான் சொன்ன விஷயம் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, லாபத்துல பிரச்சனை, மருத்துவ செலவு நிறைய பேர் பண்ணாங்களே. மருத்துவமனை அட்மிட் பண்ணி அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணவங்க பல பேர் எடுத்து பாருங்க. கும்பராசி என்பதுல பயங்கரமான ஒரு அட்டாக் பண்ணியிருப்பாங்க அந்த ஒரு வருஷத்துல. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்துச்சு, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இந்த இவ்வளவு விஷயம் உங்களுக்கு நடந்திருக்குது. இப்ப நடக்குமா நடக்காதா? நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா. நீங்க போகக்கூடிய பாதையெல்லாம் சொல்லிட்டேனே, உங்களுக்கு நட்சத்திரம் போவதும் நல்லா இருக்குது. யாரு ஜாதகத்துல குரு பகவான், சனி பகவான், ராகு பகவான் இந்த மூணு கிரக யோகத்துல இருக்க டாப்புங்க. இந்த வருஷத்தை ஃபர்ஸ்டா டாப்பா வர்றது கும்பராசியா தான் இருக்கும். ஜாதக அமைப்புல சூப்பரா இருந்துட்டா இது எல்லாம் நான் சொன்ன விஷயம் இனிமே எல்லாமே டாப்பா இருக்கும். சனி பகவான் எடுத்தவன என்ன பலனை கொடுக்க போறாரு? எடுத்தவன முதல் பலன் என்ன பண்ணுவாரு? சனி பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரமா, வருமானத்தை பெருக்கி கொடுப்பாரு குடும்பத்துல. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏழரை சனி தான் நடக்கும், ஆனா அங்க வருமானம் பயங்கரமா வேலை செய்யும். வருமானம் இன்கம் எப்படி இருக்கும்? லாபம் பயங்கரமா இருக்கும். இந்த வருஷம் பிறந்த உடனே பாருங்க, வருமானம், வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே சூப்பரா கொடுப்பாரு. ஆனா தொழில்ல இடம் மாறிதான் ஆகணும், வேலையை இடம் மாத்தி தான் ஆகணும், தொழிலையும் வேலை மாத்தி தான் ஆகணும். இந்த மாற்றத்தை கன்ஃபார்ம் பண்ணுவார். நீங்க பிடிச்ச மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்க்கறேன், நான் ஒரே கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கேன், வேற கம்பெனிக்கு நான் ஓகே பண்ணி போகணும், ரிசியூம்லாம் கொடுத்துட்டேன், ஓகே பண்ணிட்டாங்க, ஆனா வேலை என்ன ஜாயின் பண்ண முடியல வெளிநாட்டுல. இப்ப பண்ண வைப்பாரு உங்களுக்கு. கண்டிப்பா வேலை மாற்றம் உண்டு. வெளியில போய் நான் வேலை பார்க்கணும், நான் வேலைக்காண்டி ப்ரொமோஷனுக்காண்டி வெயிட் பண்றேன், அந்த வேலையும் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பவுன் தங்கம் பொன் பொருளாச்சும் ஒரு துளியாச்சும் வாங்காம இருக்க மாட்டாங்க. தங்கம் பொன் பொருள் சேர்க்கை அதிகமாக இந்த வருஷத்துல குரோதி தமிழ் புத்தாண்டுல இருக்குது. தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு டாப்பா இருக்கும். சம்பந்தம் இல்லாம தொழில லாபம் வருங்க.
லாபம் வந்துகிட்டே இருக்கும். குருவுடைய பார்வை பத்தாம் இடத்துல கொடுத்துக்கிட்டு இருக்காரு, ஏழாம் பார்வையா. நான் உனக்கு எல்லாமே லாபத்தை கொடுக்குறேன். குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் உங்களுக்கு? சூரிய நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், அடுத்து ரோஹிணி நட்சத்திரம், அடுத்து மிருகசீரி நட்சத்திரம். அப்ப எல்லாமே உங்களுக்கு தொழில லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா சனி பகவானுடைய பார்வையும் தொழில் ஸ்தானத்துல உள்ளது பத்தாம் பார்வையாக. அதனால சொல்றேன், பத்தாம் இடத்தை அவரு பத்தாம் பார்வையாக சூப்பரா பாக்குறாரு. அதனாலதான் தொழில் நல்லா இருக்குங்கிறேன். ஜாதகத்துல ஏழரை சனி நடக்குதுன்னா இப்ப ஜாதகத்துல உங்க சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, லாபங்கள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, வெளிநாட்டுல படிக்க சரி, இங்க படிக்கக்கூடிய மாணவ சரி, கல்வி ஞானம் சூப்பரா இருக்கும். பிளஸ் டூக்கு மேல படிக்கிறீங்களா, அதுக்கு மேல பட்டப்படிப்பு படிக்கிறீங்களா, நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, இந்த வருஷத்துல மானமான செல்வகத்திற்கு சூப்பரா இருக்கு படிப்பு கல்வி. எதிர்பார்த்ததுக்கு முன்னேற்றம் வரும், நல்ல பேர் எடுப்பாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. பேச்சுத்தன்மை நல்லா இருக்கும், கல்வி ஞானம் நல்லா இருக்கும், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப கல்விகளுக்கு தடை கிடையாது. அரசாங்க எக்ஸாம் எழுதலாமா எழுத வேண்டாமா? தைரியமா எழுதுங்க. ஏன் லேட் பண்ணணும்? கண்டிப்பா எழுதுனா கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் வருது கும்ப ராசிக்காரர்களுக்கு. அரசாங்கம் கண்டிப்பா கிடைச்சிரும். எதிர்பார்த்த விட நல்ல ஒரு மாற்றம் அரசாங்க வெளில வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிக்கும் சொல்றேன், நல்ல யோகம், டைம் இருக்கு. அதை விட இன்னொரு முக்கியமான பலன் என்ன இருக்குன்னா, கடன் வாங்கியாச்சும் வீடு கட்டுவார், அவ்வளவுதான். வீடு கட்டுற யோகம் வருதுங்க. நாலுல குருங்க. ஒண்ணு நீ வெளிநாடு போ, இல்ல வீடு இடத்த பூமியை வாங்கு, இல்ல காரை வாங்கு, பங்களா வாங்குன்னு சொல்லுவாரு குரு பகவான். இதுதான் குரு செய்யக்கூடிய வேலை இந்த வருஷத்துல உங்களுக்கு. குரு செய்யக்கூடிய வேலை வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லா சொத்தும் கிடைக்கும். இதுல வில்லங்க பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு முடிவு கொடுத்துட்டு போயிடுவார். அரசாங்கம் மூலம் உங்களுக்கு சாதகம் வந்துடும், அவ்வளவுதான். எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனைகள் சரியாகும். காதல் திருமணங்கள், பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண முடியல, இப்ப பண்ணுவேன்னா பண்ண மாட்டேன், கண்டிப்பா பண்ணுவீங்க. ஏன் திருமண ஸ்தானத்தை அவர் ஏழாம் பார்வையா பாக்குறாரு சனி பகவான், சூப்பரா பாக்குறாரு. திருமணத்துல கை கூடி வரப்போகுது. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இது ரெண்டுமே சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கிய நேரம் கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, உடல் உபாதை பாருங்க, மருத்துவ செலவுமே கிடையாது. நல்ல ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி உங்களுக்கு பாருங்க, லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறாங்க. இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, அந்த யோகம் உண்டு. என்ன பொறுத்த நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம் கிடைக்கணும். ஏன்னா குருவுடைய சாரத்தை சனி பகவான் போறாரு, அடுத்து ராகுவுடைய கால்களை போயிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும். ராகுடைய கால்களாம் அடுத்த இந்த வருஷத்துல போவாரு. ரெண்டாம் இடத்துல ராகு பிரம்மாண்டமான ஒரு யோகத்தை பார்ப்பீங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்களாம் லாட்ரி யோகம் வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய முடியும். ஜாதக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நிச்சயம் வெற்றி நிச்சயம். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும்.
அதாவது கெமிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம், கலைத்துறையில் உள்ள நபர்கள், மருத்துவர்கள், இது எங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்குறாரு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில், ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பட்டே கலப்புவாங்க. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில் உள்ள நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல டைமிங் நல்லா இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதனுடைய முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்க பிறந்தவங்கன்னு சொல்றவங்க தான் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே எதிர்காலம் இந்த வருஷம் ஃபுல்லாவே சூப்பரா இருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லாவே அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போறாரு. உங்களுக்கு தொழில் சாணம், தொழில் நான் சொந்தமா பண்ணா கண்டிப்பா தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜாதக தசாபதியை பார்த்து கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். வேலை இடமாற்றம் கண்டிப்பா இருக்கும். தொழில் மாற்றம் நிறைய பேருக்கு வர்றது வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்கலாம். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து கட்டிடத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், போலீஸ் துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இராணுவத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், யூனிஃபார்ம் போட்டு எந்த வேலை பார்த்தாலும் சரி அவங்க எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பரா இருக்கு. மருத்துவர்கள் இது எல்லாமே நல்லா டைமிங் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே ஒரு பொன்னான ஒரு நேரமா வருது. அடுத்து சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமாக சிந்திப்பாங்க. இதுலயுமே உங்க சிந்தனை எல்லாமே பாருங்க, பெருசா நம்ம சாதிக்கணுங்கிற சிந்தனை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். உங்க சிந்தனை எல்லாமே வெற்றியா கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே அமையக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் வருது. தொழில லாபத்தை கொடுப்பார், உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுத்துவார், ப்ரொமோஷனை கொடுத்துருவார். இந்த டைம் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்குது. அந்நியர் பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கு. திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு, சாரி சதயத்துல பிறந்தவங்களுக்கு ஏதோ ஒரு பணமோ பொண்ணோ பொருளோ நகையோ ஒரு சேமிப்பு இந்த வருஷத்துல கண்டிப்பா நீங்க பண்ணுவீங்க. சூப்பரா இருக்கு டைமிங். ராகும் சனி பகவான் நல்லா ஜாதகத்துல இருந்துட்டா நான் சொன்ன விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குற யோகம் இருக்கு. எல்லாமே பொருளா உங்களுக்கு கொடுக்க போறாரு. அப்போ பொருள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து புரட்டாதி சில பிறந்தவங்க வாழ்க்கையே ஒரு போட்டி போராட்டம் தான். எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாமே ஒரு கலகமா இருக்குங்க. குடும்பத்துல பிரச்சனை, பண வருமானத்துல பிரச்சனை, வாழ்க்கையில பிரச்சனை, எல்லாமே ஒரு பிரச்சனையா பார்த்தாங்களே அந்த பிரச்சனைகளை ஒரு முடிவு வந்துரும். இப்ப இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லா யோகமும் பண்ணிடுவீங்க. குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. இது கண்டிப்பா பாத்துக்க. இந்த வருஷத்துல மட்டும் ஒண்ணு வீடு கட்டுவீங்க, இல்ல வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை கடை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கல்வி நிறுவனம் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், தங்க ஆபரணம் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ள நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லாபம் சூப்பரா இருக்கு. பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்பார்த்த ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு சுகம் இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். தொழில் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சுக்குவார். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். வரக்கூடிய இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாக அமைகிறது.